Greetings to you all. இன்றைக்கி நாம் பலூனில் வாத்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாத்து செய்கிறதுக்கு ஒரு டூ இன்ச் மட்டும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் கேப் விட்டால் போதும். ரிமைனிங் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல் பண்ணிக்கங்க. யாரை எப்பவும் போல் விட்டுருங்க, முடிச்சு போட்டுக்குங்க. பாருங்கள், டூ இன்ச் தான் விட்டுருங்க கேப்பு. இப்போ ஒன் இன்ச் ஒரே ஒரு பபுள், இந்த பபுளை முடிச்சு போட்டுருங்க. சுற்றி முடிச்சு போட்டு ஒரு ஃபோர் இன்ச்சில் ஒரு யூ ஷேப்பில் ஒரு பெண்ட் பண்ணி ஒரு பபுள் பண்ணிக்கோங்க. சரி, முறுக்கிங்க. அடுத்தது இதை விட ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா சிக்ஸ் இன்ச்சில் ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுவாக பண்ணிட்டீங்க. அடுத்தது இந்த சின்னதாக இருக்கிற ரவுண்டை பெருசாக இருக்கிற ரிங்குக்குள்ளே உள்ளே விட்டுருங்க. எல்லாம் இந்த மாதிரி விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் இந்த பெண்ட் இருக்குல்ல, இந்த பெண்டை இதில் மடக்கி விட்டுருங்க. ஓகேவா? இப்போது இதை நான் சுருட்ட போகிறேன். சுருட்டினா தான் அந்த வாத்தோட கழுத்து மாதிரி வரும் உங்களுக்கு. எப்படின்னு பாருங்கள். இதை அப்படியே மடக்கி பார்த்துக்கோங்க. ஜஸ்ட்டு அப்படியே சுருட்டுறேன், வேறு எதுவுமே பண்ணல நான். சுருட்டிட்டு இந்த பார்ட்டை ப்ரெஸ் பண்ண போகிறேன். சும்மா ஒரு மூணு வாட்டி சுருட்டினா போதும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வாத்து மாதிரி வந்துடும் அழகாக. இப்போ இதில் நம்ம வரைஞ்சிக்க போகிறோம். வாத்தோட கண்ணு மட்டும் வரைய போகிறேன். ஸோ வாத்து ரெடி ஆகிடுச்சு. Thank you.